பொதுத் தேர்வு வகுப்புகளில் மட்டும் 5000 ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக உள்ளதால் தற்காலிக ஆசிரியர்களை நியமிப்பதற்கான அனுமதியை முன்கூட்டியே வழங்க தலைமை ஆசிரியர்கள் வலியுறுத்தியுள்ளனர். தமிழக அரசின் தொடக்க, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளில் 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் பணிபுரிகின்றனர். அவர்களில் ஆண்டுக்கு 8000க்கும் மேற்பட்டோர் ஓய்வு பெறுகின்றனர். தொடக்க, நடுநிலை பள்ளிகளில் மாணவர்கள் எண்ணிக்கையை விட அதிகமாக ஆசிரியர்கள் இருப்பதால் பல ஆண்டாக இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை. அதே நேரத்தில் 10ஆம் வகுப்பு, +1, +2 வகுப்பு மாணவர்கள் பொதுத் தேர்வுக்கு தயாராக வேண்டியுள்ளதால் அவர்களுக்கு ஆசிரியர் பற்றாக்குறை ஏற்பட்டால் தேர்ச்சி சதவீதம் பாதிக்கும். எனவே கடந்த ஆண்டு 4989 தற்காலிக ஆசிரியர்களை பள்ளி மேலாண்மை குழு வாயிலாக நியமித்துக் கொள்ள அரசு ஆணை பிறப்பித்தது. இதுகுறித்து தலைமை ஆசிரியர்கள் கூறியதாவது: கடந்த ஆண்டில் பள்ளிகள் திறந்து வகுப்புகள் துவங்கிய பின் தற்காலிக ஆசிரியர்கள் நியமனம் குறித்து உத்தரவு வெளியிடப்பட்டது. நடப்பாண்டு நிரந்தர ஆசிரியர்கள் நியமனம் குறித்த அறிவிப்பு வெளியிடப்படவில்லை. நடவடிக்கை எடுத்தாலும் பல மாதங்கள் அவகாசம் தேவைப்படும். அதனால் தற்காலிக ஆசிரியர் நியமனம் குறித்த அறிவிப்பை பள்ளிக்கல்வித்துறை முன்கூட்டியே வெளியிட வேண்டும். அப்போதுதான் கற்றல் பணி பாதிக்காமல் இருக்கும் என தெரிவித்தனர். இது போன்று மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த நாள் சந்திக்கலாம். நன்றி.